Hi, welcome to Saranya Home Official. வாங்க ஒரு healthy யான chutney சுக்கட்டி கீரையில் எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்த்துடலாம். ஒரு சிலர் இதைய சுக்கட்டி கீரைன்னு சொல்லுவாங்க, ஒரு சிலர் இதை மணத்தக்காளின்னு சொல்லுவாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா சுக்கட்டி கீரைன்னு தான் சொல்லுவோம். ஸோ அதை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதே போல் தாளிக்க கடலைப்பருப்பு, உளுந்து பருப்பு, பெரிய வெங்காயம், 3 பல் பூண்டு, காஞ்ச மிளகாய் 2, துருவன தேங்காய், அது கூடவே சால்ட்டு தேவையான அளவு. இது ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ பேன் எடுத்து வச்சுக்கலாம். பேன் நல்லா ஹீட்டானது ஆயில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஆயில் பார்த்திங்கன்னா அதிகமாக காய வைக்காமல் ஓரளவுக்கு காஞ்சது எடுத்து வச்சுருக்க கடலைப்பருப்பு, உளுந்து பருப்பு ஒரு ஒரு டீஸ்பூன் அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா செவக்க விடுங்க. பாருங்கள், நல்லா இந்தளவுக்கு செவக்கட்டும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இது கூடவே காஞ்ச மிளகாய், பூண்டு பல். வெங்காயம் வதங்கிறதுக்காக லைட்டாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா எண்ணெயிலேயே வதக்கிக்கலாம். ஓரளவுக்கு நல்லா வெந்து வரட்டும் வெங்காயம். பாருங்கள், வெங்காயமெல்லாம் நல்லா வெந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌனிஷ் ஆகணும். ஸோ இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கீரையை உள்ளே சேர்த்துடலாம். சுக்குட்டி காய் இருந்தால் அதையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இது போடும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சுன்னா கம்மியாயிரும். ஸோ சால்ட் வந்து பார்த்துட்டு அப்புறம் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா கம்மியாயிருச்சு. இப்போ நீங்கள் சால்ட் ஆட் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது நல்லா வேக வைங்க. எண்ணெயிலேயே வேகட்டும், தண்ணி எதுவும் தெளிக்க வேண்டாம். பாருங்கள், நல்லா இடையில இடையில நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. பாருங்கள், இப்போ நல்லா வெந்துருச்சு. கலரும் நல்லா சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வேக வச்சிடணும். தண்ணி எதுவும் ஆட் பண்ணாமல் எண்ணெயிலேயே நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். பாருங்க, இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம துருவி வச்சுருக்க தேங்காய் ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதை இதில் சேர்த்துடலாம். இதை நல்லா ஆற வச்சு அப்புறம் மிக்சியில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை நல்லா ஆற வைங்க. ஓகே, இப்போ ஆற வச்சது நல்லா மிக்சியில் போட்டு இந்தளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சிட்டோம். இதை வேறு ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். நல்லா இந்தளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சிக்குங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த கலரில் வரும். இப்போ நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். அதே பேனில் லைட்டாக ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் ஹீட்டானது கடுகு, கூடவே காஞ்ச மிளகாய் 2, கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்குங்க.
இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க chutney யில் இதை ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. பார்க்கவே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இது செம்ம ஹெல்த்தியான ஃபுட்டு தாங்க. இந்த recipe நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா தோசை, இட்லி, சாதம் இது எல்லாத்துக்கும் செம்ம காம்பினேஷனாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.